ஆனி மாதத்துல நடைபெறக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சன திருவிழாவும், மார்கழி மாதத்துல நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசன விழாவும் இங்கு வந்து வெகு விமர்சையாக நடைபெறுவதில் ஆஹ் விழாக்களாகும். இந்த விழாவின் போது வந்து பாத்தீங்கன்னா மூலவரான நடராஜர் வந்து உற்சவராக மாறி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். நடராஜ பெருமான் வந்து கருவறையிலிருந்து வந்து ஆஹ் மூலவரே காட்சியளிப்பதனால இந்த இரண்டு திருவிழாக்கள் வந்து வெகு விமர்சையாக இங்கு நடைபெறுகிறது. ஆனி திருமஞ்சன திருவிழாவை ஒட்டி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்தோடு ஆனி திருமஞ்சன திருவிழா வந்து தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற நிலையில இன்று வந்து முக்கிய நிகழ்வான அந்த தேரோட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து ஆஹ் தனித்து தனித்தனி தேர்கள்ல ஆஹ் மூலவரான நடராஜர், சிவகாமி மற்றும் ஆஹ் முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள், அதாவது பஞ்சமூர்த்திகள் வந்து தனித்தனி தேர்கள்ல வீதி உலாக்கள் வந்து தற்போது நடைபெற்றிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கு தேரினை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். மாட வீதிகளின் வழியாக வந்து இந்த தேர் வந்து நிலைக்கு வந்து நாளை மதியம் வந்து ஆனி திருமஞ்சன திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவை ஒட்டி இங்கு வந்து பாத்தீங்கன்னா துணை காவல் கண்காணிப்பாளர் லாமெக் தலைமையில ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர்கள் செய்திருக்கிறார்கள்.